رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நீங்கள் உண்பவற்றையும் சேமித்து வைப்பவற்றையும் உங்களுக்கு அறிவிப்பேன் என்று கூறிய நபி யார்? இதுக்கான ஆன்சர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை இருக்கிறது. நாம் மகிழ்ச்சியாக இருந்து அதற்காக அல்லாஹ்விடம் நன்றி செலுத்தினால் அதில் நன்மை இருக்கிறது. சிக்கலிலிருந்து அதில் பொறுமை மேற்கொண்டால் அதிலும் நன்மை இருக்கிறது. பொறுமையை விட சிறந்த விசாலமான அருட்கொடை எவருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த பொறுமையை எப்போது காக்க வேண்டும் என தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுமை என்பது ஒரு துன்பம் ஏற்பட்ட ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹ்விற்காக பொறுத்து கொள்வதே ஆகும். இந்த பொறுமைக்கு தான் அல்லாஹ்விடம் நன்மையும் உண்டு. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் தான் இருக்கின்றான். அல்லாஹ்வின் நெருக்கத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். நம் வாழ்வில் ஏற்படும் கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இவை எல்லாவற்றிற்கும் தீர்வான மருந்து பொறுமை மட்டும்தான். இது நம் ஈமானை உறுதிப்படுத்தும். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டும் இருக்கும். சந்தோஷம் வரும்போது அல்லாஹ்வை புகழ்வோம். இதுவே கவலைகள் வரும்போது நிராசையடைந்து விடுவோம். துவா கேட்டவுடன் கிடைக்காமல் போய்விட்டால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழந்து விடுவோம். ஷைத்தான் இங்குதான் நம்மை திசை திருப்புவான். ஷிர்கான காரியங்களில் நுழைக்க பார்ப்பான். பொறுமை நம்மிடம் இருந்தால் ஷைத்தானால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கஷ்டம் என்னை விட்டு நீங்கும், நிச்சயம் அல்லாஹ் எனக்கு நல்வழி காட்டுவான், என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை துன்பத்திலும் நமக்கு வர வேண்டும் என்றால் நம்மிடம் இந்த பொறுமை இருந்தால்தான் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பொறுமையை பற்றியும் அதற்கு கிடைக்கும் கூலிகளை பற்றியும் கூறுகிறான். அப்படிப்பட்ட இந்த பொறுமை அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் வராது. இந்த குணம் நம்மிடம் வர வேண்டும் என்றால் அதற்கும் அல்லாஹ்வின் நாட்டம் தேவை. பொறுமை வேண்டி அல்லாஹ்விடம் அதிகம் துவா செய்யுங்க. இப்போ நான் ஒரு துவாவை சொல்கிறேன். இதை மனப்பாடம் செய்து வைத்து மனதார ஓதி வந்தால் அல்லாஹ்வின் விசாலமான அந்த அருட்கொடை பொறுமை நமக்கு வந்துவிடும். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வதவஃபனா முஸ்லிமீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வதவஃபனா முஸ்லிமீன்.
இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தருவாயாக, எங்களை முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக. இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டிலும் வெற்றியடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நான்கு விஷயங்களை சொல்கின்றான். பொறுமையை கடைப்பிடியுங்கள், துன்பங்களை சகித்து கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இதில் முதலிடத்தில் இருப்பது பொறுமைதான். இரு உலகிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மிடம் பொறுமை இருக்க வேண்டும். இந்த பொறுமையை ஒரு மூன்று வகைகளில் மேற்கொள்வதன் மூலம் நம் வாழ்க்கையில் பிரகாசத்தை தரும். ஒன்று, நன்மையை செய்வதில் பொறுமை. இரண்டு, பாவங்களை தவிர்ப்பதில் பொறுமை. மூன்று, சோதனையின் போது பொறுமை. நம்முடைய எல்லா முயற்சிகளுக்கும் உடனே பலன் கிடைத்து விடுவதில்லை. பலன் கிடைக்கும் வரை காத்திருப்பதே பொறுமையாகும். விதையை விதைத்தவுடன் பழங்கள் கிடைக்காது. விதை முளைத்து மரமாகி பூத்து குலுங்கி பின்தான் பழங்கள் தருகின்றன. அதுபோல நம்முடைய இலக்கு நோக்கிய பயணத்தில் முதல் அடியை எடுத்து வைத்ததும் வெற்றி கிடைக்கும் என எதிர்பார்த்து ஏமான்று போகக்கூடாது. பொறுமையுடன் தொடர்ந்து முன்னேறி செல்ல வேண்டும். ஒரு அடி நம் பெரிய வெற்றிக்கான அடியாக இருக்கும். அது இரண்டாவது அடியாகவும் இருக்கலாம், பத்தாவது அடியாகவும் இருக்கலாம். அதுவரை பொறுமை அவசியம். நம் நம் ஈமானின் ஒரு பகுதியான இந்த பொறுமையை நமக்குள் வர முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இமாம் மஹதி அவர்கள் யாருடைய சந்ததியில் உள்ளவர்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.